இயேசுவின் மரணம் ஒரு புலன் விசாரணை என்கிற இந்த வீடியோ தொடருடைய 4ஆம் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் இயேசுவை சிலுவையில் அறைந்த கொல்கொதா மலை பற்றியும், இயேசுவால் ஏன் சிலுவையை சுமக்க முடியவில்லை என்பது பற்றியும், இயேசுவினுடைய சிலுவையின் மேல் விலாசத்தில் என்ன எழுதியிருந்தது, ஏன் அப்படி எழுதப்பட்டது என்பது பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய Tamil Bible Network சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை கடைசி வரை பாருங்க. நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் திருச்சபைக்கும் அறிமுகப்படுத்துங்கள். வாங்க இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போகலாம். போன வீடியோல பிலாத்து இயேசுவை வாரினால் அடிப்பித்து பரபாசை விடுதலை பண்ணி இயேசுவை சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். போர் சேவகர்கள் இயேசுவை அவமானப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இயேசுவுக்கு ஒரு முட்கிரீடத்தை சூட்டி கோலால் அந்த முட்கிரீடத்தை அடித்து இயேசுவுக்கு வேதனையை உண்டாக்குறாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே தேசாதிபதியின் அரண்மனையில நடக்குது. அந்த இடத்திற்கு ரோம போர் சேவகர்கள் எல்லாருமே வந்து இயேசுவை அவமானப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ரோம பெட்டாலியன்ல 600 போர் சேவகர்கள் இருப்பாங்க. அப்படி பார்த்தா இயேசுவை அவமானப்படுத்தக்கூடிய அந்த பர்டிகுலரான இடத்துல குறைந்தது ஒரு 100 போர் சேவகர்களாவது இருந்திருப்பாங்க. இயேசுவினுடைய தலையில முட்கிரீடம் வைத்ததோடு நிறுத்தி கொள்ளாம அவருக்கு சிவப்பான அங்கியை உடுத்தி கையில ஒரு கோல் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூதருடைய ராஜாவே வாழ்க அப்படின்னு ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. இயேசுவுக்கு உடுத்துவிக்கப்பட்ட சிவப்பான அங்கியை பற்றி பார்க்கலாம். இதை நாம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல பார்க்க முடியுது. இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தை கோக்கினோஸ் என்பதாகும். பண்டைய காலங்களில் பூச்சிகளுடைய முட்டைகளில் இருந்து கெர்மஸ் அப்படிங்கிற பொருளை சேகரித்து சாயமிடுவதற்கு பயன்படுத்தப்படும் சிவப்பான நிறமியை ரெட் கலர் டையை தயாரிப்பாங்க. சிவப்பான அங்கிய ரோம ஆளுநர்கள், தளபதிகள், படையின் உயர் அதிகாரிகள் போன்றோர் தான் பயன்படுத்துவாங்க. அவங்க தோள்களில் இதை வைத்திருப்பாங்க. இடது கையில கேடகம் பிடிக்கிறதுக்கு வசதியாகவும் வலது கையில வாள் பிடிக்கிறது வசதியாகவும் அவங்க இந்த மாதிரி உடை அணிந்திருப்பாங்க. இரத்தாம்பர சிவப்பை போல இருக்கக்கூடிய நம்முடைய பாவங்களை பஞ்சை போல மாற்றுவதற்காக இயேசு சிவப்பான அங்கியை ஏற்றுக்கொண்டார். ஏசாயா 53ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கறது மாதிரி இயேசு அசட்டை பண்ணப்பட்டவராகவும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவராகவும் துக்கம் நிறைந்தவராகவும் பாடு அனுபவித்தவராகவும் இருந்தார். நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மேல் இரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துவித்து நீதியின் சால்வையை நம்மேல் தரிப்பித்தார். அடுத்ததாக இயேசுவினுடைய கைகளில் ஒரு கோலை கொடுக்குறாங்க. பொதுவாக ராஜாக்கள் கைகளில் செங்கோலை ஏந்தி நீதியாக ஆட்சி செய்வாங்க. இங்க ரோம போர்ச்சேவகர்கள் இயேசுவுக்கு நாணல் கோலை கொடுத்து அவரை ராஜாவென்று சொல்லி அவமானப்படுத்துறாங்க. இயேசு எதிர்கொண்ட நிராகரிப்பு மற்றும் அவமானத்தின் அடையாளமாக இந்த கோலானது விளங்குகின்றது. இதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தை கலமோன் என்பதாகும். இந்த கோலானது கரும்பு, பாப்பிரஸ், அருண்டா போன்றவற்றின் தண்டுகளிலிருந்து செய்யப்பட்டிருக்கலாம் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். அது மட்டுமல்லாமல் ரோம போர்ச்சேவகர்கள் இயேசுவை பார்த்து யூதருடைய ராஜாவே வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கே அவங்க தேவனை மகிமைப்படுத்துறதற்காக அப்படி சொல்லாம இயேசு தன்னை ராஜாவென்று சொல்லி கொண்டதுனால இயேசுவை கிண்டல் செய்யும் விதமாக அப்படி பண்றாங்க. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலேயோ இயேசுவுக்கு செங்கோலை கொடுத்து யூதருடைய ராஜாவே வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அவர் இந்த உலகம் அனைத்திற்குமே ராஜா, இந்த உலகம் அனைத்தையும் ஆளும் நீதியுள்ள நியாயாதிபதி, செங்கோலை ஏந்தி நீதியாக ஆட்சி செய்யக்கூடிய நபர்தான் இயேசு. அடுத்ததாக இயேசுவை சிலுவையில் அறையிறதற்காக கொல்கொதா அப்படிங்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த கொல்கொதா அப்படிங்கிற மலையை கபாலஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கபாலஸ்தலம் அப்படின்னா மண்டை ஓடுகள் நிறைந்த இடம் அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல இதை கல்வாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது லத்தீன் வார்த்தையான கல்வாரியா என்பதிலிருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. இந்த சூழ்நிலையில இயேசுவினுடைய உடல்நிலை பற்றி நம்ம கண்டிப்பா நினைச்சு பார்க்கணும். இயேசு கெத்செமனே தோட்டத்துல கைது செய்யப்பட்டதிலிருந்து கொல்கொதாவுக்கு அவர் போற அந்த டைம் வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அவர் குடிக்கவே இல்லை. கெத்செமனே தோட்டத்துல அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழுந்தது. அதனால அவருக்கு நீர் இழப்பானது ஏற்பட்டது. அவருடைய நெருங்கிய சீடர்களால் அவர் கைவிடப்படுறாரு. அது மட்டுமல்லாமல் விசாரணையின் போது அவரை அறைகிறார்கள், துப்புகிறார்கள், குட்டுகிறார்கள், அவரை ஏளனம் செய்கிறார்கள். அன்றைய இரவு இயேசு தூங்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் விசாரணை நடைபெறும் எல்லா இடங்களுக்கும் இயேசு நடந்தே போறாரு. அதனால அவருக்கு சோர்வு ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கு. இயேசுவை ரோம போர்ச்சேவகர்கள் அடிக்கிறதன் காரணமாக அவருடைய உடலில் இருந்து இரத்தமானது அதிக அளவில் வெளியேறுகிறது. அவருடைய உடலில் நீர் இழப்பானது ஏற்படுகிறது. அவருக்கு கடுமையான சோர்வானது ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட நிலைமையில இயேசுவினுடைய உடல்நிலை இருக்கும்போது அவரை கொல்கொதா என்ற மலைக்கு சிலுவையில் அறைவதற்காக கொண்டு செல்கின்றனர். இயேசுவை சிலுவையில் அறைஞ்ச இடமான இந்த கொல்கொதா இயேசுவினுடைய வேதனை, தியாகம், பாடுகள் ஆகியவற்றை நினைவு கூறும் ஒரு இடமாக இருக்கிறது. யோவான் 19ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தின் மூலம் இந்த இடமானது நகரத்திற்கு சமீபமாக இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். எபிரேயர் 13:12 சொல்வதைப் போல இது நகரவாசலுக்கு புறம்பே இருந்தது என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் மற்றும் மார்க்கு 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தின் மூலம் இந்த கொல்கொதா இடமானது வழி நடந்து போகிறவர்கள் பார்க்கக்கூடிய, இயேசுவை பார்த்து ஏளனம் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். இந்த இடத்திற்கு கொல்கொதா அப்படின்னு பேர் வர்றதற்கு 2 காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதலாவதாக, இது ஒரு மனிதனின் மண்டை ஓடு போன்ற அமைப்பில் இருந்ததுனால இந்த பேர் வந்திருக்கலாம். இரண்டாவதாக, குற்றவாளிகளை கொலை செய்து அவர்களுடைய எலும்புகள் சிதறி இருக்கக்கூடிய இடமாக இருந்ததினால இதற்கு கொல்கொதா அப்படின்னு பேர் வந்திருக்கலாம். இந்த இடத்தில் Church of the Holy Sepulchre என்கிற ஆலயம் முதலாம் கிறிஸ்தவ ரோம பேரரசராகிய கான்ஸ்டன்டைன் என்பவருடைய தாயாராகிய ஹெலினா என்பவரால் கிறிஸ்துவுக்கு பின் 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. ஒரு குற்றவாளிக்கு சிலுவையில் அறையப்படும் மரண தண்டனையை கொடுக்கிற பட்சத்தில் அவர் விசாரணை நடைபெற்று தீர்ப்பு கொடுக்கப்பட்ட இடத்திலிருந்து இந்த கொல்கொதா அப்படிங்கிற மலை வரைக்கும் தன்னுடைய சிலுவையினுடைய ஒரு பகுதியை அவராகவே சுமந்து வர வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவர் சிலுவையை சுமந்து கொண்டு போகும்போது அவங்க கூடவே 100க்கு அதிபதி ஒருத்தரும் ரோம போர்ச்சேவகர்களும் கூடவே வருவாங்க. மக்கள் கூட்டம் நிறைந்த பகுதியில் இவங்க பவனி போவாங்க. கையில் ஒரு விலாசம் வச்சிருப்பாங்க, ஒரு டைட்டிலஸ் வச்சிருப்பாங்க. இதில் குற்றவாளியுடைய பெயர், தண்டனை ஆகியவை எழுதப்பட்டிருக்கும். பிலாத்துவும் இந்த மாதிரியான ஒரு மேல் விலாசத்தை கொடுத்ததாக நம்மளுடைய வேத பகுதிகளில் நம்மளால பார்க்க முடியுது. இந்த மேல் விலாசத்தை குற்றவாளியை சிலுவையில் அறைந்த பின்பாக அவருடைய சிலுவையில மாட்டி வச்சிருவாங்க. பிலாத்து கொடுத்த மேல் விலாசத்துல நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா அப்படின்னு எழுதியிருந்துச்சு. இதை அவர்கள் எபிரேயம், கிரேக்கம், லத்தீன் ஆகிய 3 மொழிகள்ல எழுதியிருந்தாங்க. அது பண்டிகை காலமா இருந்ததுனால ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் சிலுவையில் அறையப்பட்ட இடமும் நகரத்திற்கு சமீபமாய் இருந்தது. எல்லாரும் படிக்கணும், அந்த இடத்துல யார் யாரெல்லாம் நடந்து போறாங்களோ இந்த மேல் விலாசத்தை படித்து குற்றவாளியினுடைய பெயரையும் செய்த குற்றத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இப்படியாக அவங்க செஞ்சிருந்தாங்க. எபிரேயம் என்பது யூதர்களுடைய மொழி, லத்தீன் என்பது ரோம அரசாங்கத்தினுடைய ஆட்சி மொழி, கிரேக்கம் என்பது புறஜாதி மக்களுடைய மொழி. இது பண்பாடு மற்றும் ஞானத்தின் அடையாளமாக கருதப்பட்டது. அடுத்ததாக இயேசுவை அறைந்த சிலுவையை பற்றி சில சுவாரஸ்யமான காரியங்களை தெரிந்து கொள்ளலாம். சிலுவையில் அறையப்படும்படியான தண்டனையை அடிமைகள், தேச துரோகிகள், கலகம் செய்தவர்கள், கொடூர குற்றம் செய்த குற்றவாளிகள் போன்றோருக்கு தான் கொடுப்பாங்க. இது ரொம்ப கொடூரமான தண்டனை. இந்த சிலுவையில 2 விதமான பகுதிகள் இருக்கு. ஒன்று நேராக நிற்கும் மரம், இரண்டாவதாக குறுக்காக இருக்கும் மரம். நேராக இருக்கக்கூடிய பகுதியை கொல்கொதா அப்படிங்கிற இடத்துல பர்மனண்டா நிரந்தரமாக வச்சிருவாங்க. இரண்டாவதாக காணப்படும் இந்த குறுக்கு பகுதியை குற்றம் சாட்டப்பட்ட நபர் கொல்கொதா அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டுட்டு வரணும். குற்றவாளி இந்த குறுக்கு தூணை கொல்கொதா அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்த பின்பாக நேராக இருக்கும் மரத்தோடு சேர்த்து இதை ஆணிகளால் அடிச்சிருவாங்க. இந்த சிலுவை மரத்தோட வெயிட் மட்டும் 136 கிலோ இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதுல பேட்டிபுலம் அப்படிங்கிற குறுக்கு மரம் மட்டும் 34லிருந்து 57 கிலோ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த சிலுவையிலும் கூட வெவ்வேறான வகைகள் இருக்கு. அதுல ரோமர்கள் லோ டாக் கிராஸ் அப்படிங்கிற குறைந்த அளவுடைய சிலுவை மரத்தை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. சிலுவையில் அறையப்படக்கூடிய நபர்கள் பொதுவாக 3 முதல் 4 மணி நேரத்திலிருந்து 3 முதல் 4 நாட்கள் வரைக்கும் உயிரோட இருப்பாங்க. சிலுவையில் அடிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஆணிகள் 5 முதல் 7 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இது இரும்பினால் செய்யப்பட்டதாகவும் கூர்மையானதாகவும் காணப்படும். இதனை குற்றவாளியினுடைய மணிக்கட்டுல அடிப்பாங்க. இப்போ இயேசுவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இயேசு விசாரணை செய்யப்பட்ட இடத்திலிருந்து கொல்கொதா மலைக்கு சுமார் அரை கிலோமீட்டர் இருந்திருக்கலாம். இயேசு கடுமையாக காயப்பட்டிருந்ததினாலும் அவருடைய உடம்புல சோர்வு இருந்தபடினாலும் அவரால் பேட்டிபுலம் அப்படிங்கிற இந்த குறுக்கு மரத்தை சுமந்து கொண்டு வர முடியல. அதனால ரோம போர் சேவகர்கள் அந்த வழியாக நடந்து சென்ற சிரேனே ஊரானாகிய சீமோன் அப்படிங்கிறவரை பிடிச்சி பலவந்தம் பண்ணி இந்த சிலுவை மரத்துடைய பகுதியை சுமக்க வைக்கிறாங்க. இந்த சிரேனே அப்படிங்கிற ஊரு வட ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய லிபியா மாகாணத்தின் தலைநகரம். இது மத்திய தரைக்கடலின் தென்பகுதியில் 11 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த சிரேனே ஊரை சார்ந்த சீமோன் அப்படிங்கிற நபர் கருப்பு நிறம் கொண்டவராகவோ அல்லது கிரேக்க யூதராகவோ இருந்திருக்கலாம் அப்படின்னு வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இவர் இயேசுவுக்காக தன்னையே அர்ப்பணித்து இயேசுவினுடைய சிலுவையை சுமக்கிறாரு. இயேசுவின் மரணம் ஒரு புலன் விசாரணை என்கிற இந்த வீடியோ தொடரில் இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட காரியங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.